om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இதோ உனக்கான நல்ல நேரம் வந்துடுச்சு. இனிமே உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் நல்லதாக மட்டுமே நடக்கும். இத்தனை நாட்களாக உனக்கிருந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் இப்போது தீர்வை கொடுக்க போறேன். இனிமே பயத்திற்கு இடமே இல்லை என் செல்வமே. நீ பாராட்டும் கௌரவமும் பெற்று வெற்றி புகழோடு உன் வாழ்க்கையை வாழும்படி உனக்கான விஷயங்களை செஞ்சு முடிக்க போறேன்னு உனக்கு உணர்த்துவதற்காக தான் இப்போது உனது முதல் தேவையாக இருக்கக்கூடிய இந்த பணப்பெட்டியை உன் கைகளில் ஒப்படைக்க வந்தேன். நீயும் இதை பார்த்த உடனே தொட்டுட்ட. அப்புறம் என்ன, உன் பண கஷ்டமும் மன கஷ்டமும் உடல் கஷ்டமும் வாழ்க்கை கஷ்டமும் எல்லாமே விலகி போய் நீ நினைச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். நீண்ட ஆயுளோட நிலையான ஆரோக்கியத்தோட நீ நிம்மதியாக வாழ்வதற்கு நான் வழிகாட்ட வந்துவிட்டேன் என் செல்வமே. தோல்வி வரும்போது ஏன் துவண்டு போற? வாழ்க்கைனா எல்லாமே நினைச்சது போல நடந்துராது. ஒரு சில விஷயங்கள் நீ நினைச்சதற்கு மாறாகவும் எதிராகவும் தோல்வியாகவும் நடக்கத்தான் செய்யும். ஆனா எல்லாத்தையும் சரி செஞ்சுக்கிறதுக்கு இன்னும் உனக்கு நிறைய காலமும் வாய்ப்புகளும் இருக்கு. இனி வரக்கூடிய காலம் எல்லாமே உனக்கு நல்ல நேரமாகத்தான் இருக்கும். எல்லாத்தையுமே உனக்கு சாதகமாக நான் மாத்தி தர்றேன். இதுவரையிலும் நீ பார்த்ததெல்லாம் சின்ன சின்ன சறுக்கள் தான். அந்த சறுக்களிலிருந்து உன்னை கை கொடுத்து காப்பாற்றி மேலே ஏற்றி புத்துணர்ச்சியோடு நடமாடுவதற்கு உனக்கு நிழலாக நான் உன் கூடவே இருக்க போறேன். இப்போது உன் வாழ்க்கையில இருந்த எல்லா சோதனைகளும் நிச்சயமாக உன்னை ஜெயிக்க வைக்கும், உன்னை சாதிக்க வைக்கும். சோதனைகளோ வேதனைகளோ துன்பமோ துயரமோ வரும்போது சோர்ந்து போகாதே என் செல்வமே. என்ன நடந்தாலும் அதை மனவலிமையோடு எதிர்கொள்ள தயாராகு. ஏன்னா உனக்காக தானே உன் அப்பன் murugan நான் இருக்கேன். உன்னுடைய வாழ்க்கையையும் உன்னுடைய வேலையையும் உன்னுடைய தொழிலையும் உன்னுடைய எல்லா விஷயங்களையும் நான் நல்லபடியாக மாத்தி தர்றேன்னு இப்போதே உனக்கு உறுதியளிக்கிறேன். இன்றிலிருந்து உனக்காக நான் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இனிமேல் தொழிலா இருந்தாலும் சரி, வேலையா இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் உனக்கு நல்ல வருமானம் உண்டாகும். நீ படுற வேதனையும் நீ படுற கஷ்டத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா அதை புரிஞ்சுக்காம உன் கூடவே இருக்கக்கூடிய ஒரு உறவு உன்னை அலட்சியம் செய்கிறது என்பதையும் நான் கவனித்து விட்டேன் என் செல்வமே.
அவங்களுக்கு அதை புரிய வைக்கிறதுக்காக நீ என்னதான் பேச்சுவார்த்தை சொன்னாலும், நீ என்னதான் எடுத்துரைத்து பேசினாலும் விதண்டாவாதம் செய்கிறார்களே தவிர உன் வார்த்தை என்ன, நீ என்ன சொல்ல வர்ற, எதுக்காக சொல்ல வர்றங்கிறத உன்னுடைய உறவு புரிஞ்சுக்கவே இல்லை. பேச்சு வார்த்தைகளும் உங்களுக்குள்ள சுமூகமாக இல்லாத சூழ்நிலை இப்போது நிலவுகிறதா? கவலை கொள்ளாதே. உன் வாழ்க்கையில இனிமே நல்ல மாற்றத்தை நான் உண்டாக்குறேன். உன்னை புரிந்து கொள்ளாத மனிதருக்கு புரிதலை உண்டாக்கி நல்ல குணத்தையும் நல்ல புத்தியையும் கூட நான் கொடுக்கிறேன் என் செல்வமே. நீ எங்கெல்லாம் போகணும்னு ஆசைப்பட்டியோ உன் பயண திட்டங்கள் நிச்சயம் திட்டமிட்டபடியாகவே நடக்கும். உன் வேதனைகளை எல்லாம் நான் வேகமாக மாற்றி விடுகிறேன். உன் வாழ்க்கையை புரிஞ்சுக்க முடியலையேன்னு நீ வருத்தப்பட்ட காலமெல்லாம் முடிந்து விட்டது. இப்போது உனக்காக அனைத்தையுமே நான் சரி செய்ய போறேன். கூடிய சீக்கிரமே நீ மகிழ்ச்சியாய் வாழ்வதற்கேற்ற நல்ல செய்தியை நான் கொண்டு வந்து தர்றேன். நீ எப்போதுமே சந்தோஷமாக இருக்கணும். எந்த கவலையும் உனக்கு வேண்டாமேன் செல்வமே. பாவத்துல நீ எங்க வேணும்னாலும் போலாம், ஆனா புண்ணியம் சம்பாதிக்கணும், காலாகாலத்துக்கும் நல்லா இருக்கணும்னு நினைச்சீனா உன்னை பெற்ற தாய் தந்தையரை மட்டும் நீ தொலைத்து விடக்கூடாது. உன்னை பெத்தவங்களுக்கு நீ செய்யற நல்ல விஷயங்கள் தான் உனக்கு புண்ணியமாக உன் வாழ்வில் மரியாதையும் உனக்கான எதிர்காலமும் ஏற்றமும் கூட கிடைக்கும்படி நான் செய்வேனேன் செல்வமே. உன்னை அளவச்சு வேடிக்கை பார்க்கிற உறவுகளுக்கு மத்தியில நீ அழுதா அதை பார்த்து மனசுக்குள்ள சந்தோஷப்படுற உறவுகளுக்கு மத்தியில எப்பவுமே நீ சிரிச்சு சந்தோஷமா இருக்கணும்னு உன்னை அழகுபடுத்தி பார்க்கக்கூடிய ஒரே உறவு அம்மா மட்டும்தான். அப்படி உன்னை சரியாக புரிந்து கொண்ட உன்னை பெற்றோர்களை நீ சரியாக புரிஞ்சு அவங்களுக்கு தேவையானதை செய்து கொடுக்கக்கூடிய ஆளாக இரு. நீ என்னதான் முயற்சி செஞ்சாலும் சில விஷயங்களை மாற்ற முடியாது. அதை அப்படியே இயல்பாக ஏற்றுக்கொண்டு கடந்து போய்விடு என் செல்வமே. உன் வாழ்க்கையில் உண்மையான மகிழ்ச்சியை இனிமேலதான் நீ பார்க்க போற. எல்லாமே உனக்கு நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் தரும் விதத்தில் இனி வரிசையாக நடக்க போகுது. அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு விஷயம் முன்னுக்கு பின் மாறாக நீ நினைச்சதற்கு எதிராக நடக்கும்போது கவலைப்படாத, அதுவும் நிச்சயம் சரியாகும். நடந்து போகும்போது உன்னுடைய ரெண்டு கால்களை கவனிச்சு பாரு. ஒரு கால் முன்னால போனா இன்னொரு கால் பின்னால தான் இருக்கும். ஆனா அதுக்காக முன்னால போன காலு நான் தான் உன்னை வழி நடத்தி கூட்டிட்டு போறேன்னு கர்வப்படுறதும் இல்லை, பின்னால் இருக்கிற கால் நம்ம இவனுக்கு பின்னால போக வேண்டியதா இருக்கேன்னு அவமானமாக உணர்வதும் கிடையாது. ஏன்னா ஒரே நொடியில இந்த நிலைமை மாறும். இந்த கால் முன்னால போய் அந்த கால் பின்னால வரக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும் என அதுகளுக்கு நன்றாக தெரியும். இதேதான் உன் வாழ்க்கையிலையும் நடக்குது. இப்போ வேணும்னா எது எப்படி மாறிவிட நடக்கிறதாக இருக்கலாம். ஆனா இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமான் நான் நினைச்சேனா ஒரு க்ஷணத்தில் அனைத்தையும் புரட்டி போட்டுடுவேன். அப்படிதான் உன் வாழ்க்கையையும் மாற்றி உனக்கான விடிவு காலத்தையும் நான் கொடுக்க போறேன். எப்போதுமே காலையில எந்திரிக்கும் போது இன்னைக்கு நல்ல நாளாக இருக்கும், எல்லாத்தையுமே நான் வெற்றிகரமாக செஞ்சு முடிப்பேன்னு நம்பிக்கையோட எழுந்திரு. இரவு தூங்க போகும்போது இந்த நாள் நல்லபடியா கழிஞ்சிடுச்சு, நாளைய நாள் நல்ல நாளாக இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டே நிம்மதியாக தூங்கப்போ. இந்த நம்பிக்கையும் நேர்மறை எண்ணமும் உனக்குள்ள இருக்கிற வரைக்கும் உன்னால் எதையுமே சாதிக்க முடியுமே. மனசார என்ன நினைச்சீனா உன் கஷ்டங்கள் அனைத்துக்குமே உனக்கு விடை கிடைக்கும். நாளைங்கிறத என்கிட்ட ஒப்படைச்சிட்டு இன்றைய நாளில் உன்னால முடிஞ்ச நன்மைகளை செஞ்சிடு. நியாயமாக நீ காத்திருந்ததற்கு உனக்கு பெரிய விருந்து கொடுக்கிறேன். உன் மனசுல இருக்கிற காயங்களுக்கு மருந்தாக நான் இருப்பேன். என்னுடைய அருள் எப்படியாவது உன்னை நோக்கி வந்து சேர்ந்துடும். நீ தேவையில்லாமல் கலங்கவோ வருந்தவோ அவசியமில்லை என் செல்வமே. எப்பவுமே காட்டுல இருக்கிற நிறைய செடி கொடிகள் மரங்களை பார்த்துருப்ப. யாராவது நமக்கு வந்து தண்ணி ஊத்துவாங்க, யாராவது நம்மளை சுத்தி குப்பைகள் வராம நம்மளை பராமரிப்பாங்கன்னு நினைச்சா அந்த செடி கொடிகள் வளர்கிறது. ஒவ்வொரு செடியும் தனக்கு தேவையானதை தானே வேரூன்றிக்கிட்டு தனக்கு தேவையான தண்ணீரையும் வெயிலையும் தேடி தேடி எடுத்துக்கொள்கிறது. அதே போலதான் நீயும் வித்தியாசமா இருந்துட்டு போ. உனக்கு தேவையானதை நீயே தேடி கண்டுபிடிச்சு உனக்கு எடுத்துக்கோ. நம்ம மட்டும் தனியா இருக்கோமே, எல்லாரும் ஒரு மாதிரி இருந்தா நம்ம வேறு மாதிரி இருக்கோமே நினைச்சு வித்தியாசமாக இருக்க வெக்கப்படாதே. நீ தனி ஆளாக தனியா யோசிப்பதுதான் உன்னுடைய தனித்துவம். தனித்துவமும் திறமையும் உனக்குள்ள இருக்கும்போது நீ ஏன் கவலை கொள்கிறாய்? உன்னுடைய பல நாள் போராட்டம் நிச்சயமாக முடிவுக்கு வரும். நீ என்கிட்ட கேட்டபடி உன்னுடைய பிரார்த்தனையின்படி உனக்கான குழந்தை வரத்தையும் நான் கொடுக்கிறேன். நீ மகிழ்ச்சியோட இரு. ஏன்னா இப்போ உன்னுடைய எல்லா வேண்டுதல்களும் நிறைவேறுவதற்கான நல்ல காலம் பிறந்துடுச்சு. நம்பிக்கையை மட்டும் இழந்தே உன் வாழ்க்கை களைகட்ட போகுதுன்னு இப்போதே உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். நல்லதை உன் வாழ்வில் நான் நடத்தி முடிக்கிறேன் என் செல்வமே. உனக்கு கொடுப்பது நானாக இருக்கும்போது அதை தடுப்பது யாராகவாவது இருக்க முடியுமா? இந்த முருகப்பெருமான் நான் ஒருத்தருக்கு ஒரு விஷயத்தை கொடுக்க நினைச்சிட்டேனா அதை எந்த தடை வந்தாலும் எந்த தடங்கள் வந்தாலும் தாண்டி அடித்து முடித்து கொடுத்து விடுவேன். நீ கலங்க வேண்டாம். நீ எத்தனை தடவை தடுக்கி விழுந்தாலும் தாங்கி பிடிப்பதற்காக நான் இருக்கேன். இனிமே உன் வாழ்க்கையில வீழ்ச்சியே கிடையாது.
நிச்சயமாக உனக்கு வளர்ச்சியை கொடுப்பேன். யாராவது உன்னை நிராகரித்தால் நீ கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இந்த உலகில விலை உயர்ந்த பொருட்களை வாங்க இயலாமல் நிராகரிப்பவர்கள் தானே அதிகம். வைரத்தை எத்தனை பேர் வாங்குறாங்க? காசு அதிகமாக இருக்கக்கூடிய பொருளையும் வாகனத்தையும் எத்தனை பேர் வாங்குவார்கள்? அதே போலதான் நீ விலைமதிப்பற்ற பொக்கிஷமாக அடுத்தவர்களால் நெருங்க முடியாத அளவுக்கு இருக்கிறாய். உன் நல்ல மனசுக்கும் உன் நல்ல குணத்துக்கும் நிச்சயமாக நான் உன்னை உயர்த்துவேன். உன் வருங்காலத்தை நினைச்சு நீ கவலைப்படவே வேணாம். நீ வாழும் இந்த காலத்தில் நான் உன்னுடனேயே இருக்கிறேன் தானே. நிச்சயமாக உன் வருங்காலத்தையும் நல்ல முறையில நான் உருவாக்கி தர்றேன்னு இப்போதே வாக்கு கொடுக்கிறேன். இழந்ததையே நினைச்சு வருத்தப்படாம இருப்பதையும் இழந்து விடாமல் கொடுத்ததை உனக்கு கொடுத்ததை நினைச்சு உனக்கு கிடைச்சதை நினைச்சு மகிழ்வோட இரு. எல்லாமே இன்னும் இன்னும் அதிகமாக உன்னை நோக்கி உன் வாழ்வில் வந்து சேரும் என் செல்வமே. வெற்றி தோல்வின்னு எதை பத்தியும் வருத்தப்படாம வாழ்க்கையை யதார்த்தமாக ஏற்றுக்கொள். எல்லாமே நல்லதாக நடக்கும்.